ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இதை பற்றி பார்க்க போகிறோம்னா கற்றாழையின் மருத்துவ பயன்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by School of Business Organisation, அதாவது SBO. இந்த நிறுவனம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தாக்கல, தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய திருவண்ணாமலையில் இந்த நிறுவனம் அமைந்துள்ளது. கிட்டத்தட்ட 5 வருடங்களுக்கு மேலாக மிகவும் நம்பிக்கையுடன் இயங்கக்கூடிய ஒரு நிறுவனமாக உள்ளது. 5 வருஷத்துக்கு மேலே இது ரன் ஆகிட்டு வருது. 100% நம்பிக்கையுள்ள நிறுவனம். இங்கே நீங்கள் ஆள் சேர்ப்பு முறை அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் இதில் பணிபுரியும் போது உங்களுக்கு கீழே யாராவது ஒருத்தர் நீங்கள் சேர்த்து விட்டால் அவங்கக்கிட்ட வந்து அவங்கள சேர்த்து விடுறதுக்கான அந்த இன்ட்ரோ கமிஷன் ஒன் டைம் மட்டும்தான். அந்த ஒன் டைம் இன்ட்ரோ கமிஷன் வரும். அப்புறம் இல்லை சாரி, இன்ட்ரோ கமிஷன் எப்பவுமே வந்துகிட்டே இருக்கும். அந்த ஒன் டைம் referral இன்கம் மட்டும், ஒன் டைம் referral மட்டும் வரும். அது மட்டும் இல்லை, இது உங்களுக்கு தகுந்தமான அனைத்து வகையான மொழிகளிலும் உள்ளது. உங்களுக்கு எந்த மொழி விருப்பமாகுதோ அந்த மொழியில் நீங்கள் இந்த வேலையை செய்யலாம். உங்களுக்கு ஏதாவது இதில் ப்ராப்ளம்னாக்கல 24/7 கஸ்டமர் சப்போர்ட்டும் இதில் இருக்குது. மேலும் உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட் இருந்துச்சுனாக்கல இங்கே இருக்கிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதை பற்றின ஒரு சின்ன வீடியோ.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கற்றாழை, அதாவது இது இன்னொரு பேர் பார்த்தா க்ரித்குமாரி. வெப்பமண்டல பகுதிகளில் அதிகமாக வரும் இந்த கற்றாழை பல நூற்றாண்டாக மருத்துவ தாவரமாக பயன்படுது. இது வந்து அழகு சாதன பொருட்களிலிருந்து மூலிகை வைத்தியம் வரை பல தொழிற்சாலைகளில் பயன்படுது. இதில் என்னென்ன விட்டமின் இருக்குதுன்னு பாருங்கள். A, C, E, B1, B2, B3, B6, B12 மற்றும் போலிக் ஆசிட் இதில் இருக்குது.
இது கால்சியம், மெக்னீசியம், துத்தநாகம், இரும்பு, செலினியம், அப்புறம் பொட்டாசியம் போன்ற தாதுக்களுடைய கலவையாகவும் இது இருக்குது. அது மட்டும் இல்லாத இதில் அமினோ அமிலங்கள் மற்றும் கொழுப்பு அமிலங்களும் இதில் இருக்குது. ஹிந்தியில் இதை வந்து கிருத்தா குமாரி இல்லை ரித்திக் குமாரி இப்படின்னு சொல்லலாம். இது வந்து தோல் காயம், முடி உதிர்தல், பொடுகு, தீக்காயம், புண், தோல் மற்றும் முடி பிரச்சனைக்கு பொதுவாக வந்து இது வீட்டிலேருந்தே பயன்படுத்துகிற ஒரு வைத்திய பொருள் இது. பாருங்கள், நச்சு நீக்கும் முகவராக செயல்படுகிறது. அதாவது கற்றாழை அமினோ அமிலங்கள், விட்டமின்கள், தாது நிறைந்துள்ளது. இது செரிமானத்தை வலுப்படுத்தவும் உடலில் இருந்து எந்த கழிவுகளையும் அகற்றவும் உதவும். இதனால் இது இயற்கையாகவே நச்சு நீக்கின்னு சொல்லலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. இதில் வந்து இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய பாலிசாக்கரைடுகள் இதில் அதிகமாக இருக்குது. அதனால் இது நோய் எதிர்ப்பு அமைப்பு சராசரியாக செயல்பட உதவுது. இது ஆஸ்துமா, அலர்ஜி, தோல் அலர்ஜி, தோல் தடிப்பு, தோல் அலர்ஜி, இந்த அலர்ஜியை வந்து இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். கற்றாழை ஒரு தகவமைப்பு மருந்தாக பயன்படுது. அதாவது மனித உடலுக்குள் செயல்படும் தற்காப்பு அமைப்புகளை ஆதரித்து தூண்டுவதன் மூலம் வெளிப்புற தகவல்கள் மற்றும் நோய்களை உடல் எதிர்க்க உதவுகிறது. கற்றாழை வந்து தினமும் உட்கொள்வதன் மூலம் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தலாம். விட்டமின் சி நிறைந்துள்ளதால் கற்றாழை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் தொற்று நோய்களை சிறப்பாக எதிர்த்து போராடவும் உதவுகிறது. செரிமானம், ஆரோக்கியமான செரிமானத்தை ஊக்குவிக்கிறது. பாருங்கள், ஒரு ஆரோக்கியமான செரிமான பாதை நாம் உண்ணும் உணவிலிருந்து வரும் ஊட்டச்சத்துக்கள் இரத்த ஓட்டத்தில் உறிஞ்சப்படுவதை உறுதி செய்கிறது. கற்றாழை ஜெல் மலமிளகி மற்றும் நச்சு நீக்கும் திறன் கொண்டுள்ளது. கற்றாழை குடலியக்கத்தை மேம்படுத்தலாம்.
அது மட்டும் இல்லை, வாய் வழி சுகாதாரத்தையும் இது பராமரிக்குது. முடி பராமரிப்பையும் ஊக்குவிக்குது. அதாவது முக சருமத்தையும் இது பளபளப்பாக வச்சுக்குது. தான் சொல்கிறாங்க பாருங்கள், பளபளப்பான சருமத்தை பெற உதவுகிறது. அது மாதிரி ஏதாவது வீக்கம் இருந்தால் அந்த வீக்கத்தையும் குறைக்குது, மலச்சிக்கலை தடுக்குது. இதில் எதெல்லாம் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்த்தா, அந்த கற்றாழை சாறாக எடுத்துக்கலாம், பச்சை கற்றாழையாகவும் எடுத்துக்கலாம், சமைத்த கற்றாழையாகவும் எடுத்துக்கலாம். இந்த முறையில் எடுத்துக்கலாம் கற்றாழையை. நம்ம கற்றாழையில் இவ்வளோ பயன்கள் இருக்குது. நீங்களும் வீட்டிலிருந்து இதை யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.